Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சூரண பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவியை விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா வேறு ஒரு கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நானும் நிறைய பக்கம் போய் பார்த்தோம், எவ்வளவோ செலவு பண்ணால் நான் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிகவும் எளிமையானது. ஆனால் வந்து இதனுடைய பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கை மேலே நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லி சித்த நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எட்டி விதையுமே அழிஞ்சி விதையும் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அதை இரண்டையும் வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா முருங்கை மரத்தினுடைய பிசின், சரிங்களா, அதையும் வந்து அதில் நல்லா விட்டு அது கூட சிறிதளவு சாம்பல் சேர்த்துக்கணும். சரிங்களா? சாம்பல் சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் நல்லா வந்து கலந்து அதை வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு உலர்த்தி மீண்டும் நல்லா அது நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் மீண்டும் எடுத்து மீண்டும் நல்லா இடித்து நல்லா ஜலிச்சு பொடி மாதிரி செய்து வச்சுக்கோங்க. பொடி மாதிரி செய்து வச்சுட்டு இதுக்கு உண்டான பூஜைகள் வந்து மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிட்டிங்கன்னா சிறப்பு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வெளியே அப்படிங்கும்போது ஆலமரத்தினுடைய வடக்கு திசையிலையோ இல்லைன்னா ஏதாவது ஆற்றங்கரை ஓரமாகவோ குளக்கரை ஓரமாகவோ இந்த மாதிரியான இடங்களில் நீங்கள் தாராளமாக பீடம் அமைச்சு பண்ணலாம். இப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த பொடியை வந்து முறையாக கொட்டி பரப்பி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக அந்த பொடி மேலே வரைஞ்சிட்டு முறையாக இதற்குண்டான தூப தீபங்கள் இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இப்போது அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை மந்திர உச்சாடனம் கொடுக்கும்பொழுது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த எந்திரத்துக்கு நடுவில் வந்து ஒரு சூடன் ஒன்று ஒரு சூடத்தை வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த சூடம் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் அணைஞ்ச அணைஞ்சிடக்கூடாது. மந்திர உச்சாடனம் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த சூடத்தை எரிய விட்டுட்டே இருக்கணும். ஒரு வேளை ஏதாவது அணைஞ்சிருச்சுன்னா நீங்கள் மீண்டும் வந்து புதுசாக எடுத்து தான் செய்யணும். திருப்பி இதுலேயே வந்து நீங்கள் வந்து மந்திர உச்சாடனம் கொடுக்க முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சூடம் அணைஞ்ச உடனேயே திருப்பி வந்து சூடத்தை ஏற்றி திருப்பி அதே பொடியிலேயே வந்துட்டு உரு கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரி ஏறாது. ஒரு தடவை அணைஞ்சிருச்சுன்னா மீண்டும் வந்து அதை எல்லாத்தையும் எடுத்து ஓடும் நீரில் விட்டுட்டு திருப்பி வந்து அதே மாதிரி நீங்கள் திருப்பி அதே மாதிரி செய்து அந்த அதே மாதிரி சூரணங்கள்லாம் செய்து மீண்டும் அதில் வந்து மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து நீங்கள் முறையாக வந்து இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ சம்மந்தப்பட்ட நபர், சரிங்களா, உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய வீட்டு வாசல்லையோ அவங்க இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சதுன்னா அவங்க வீட்டு வாசல்லையோ இல்லைன்னா ஏதாவது அவங்க போகிற வர பாதையில் ஏதாவது முச்சந்தி, இல்லைன்னா ஏதாவது வந்துட்டு மயானம், இல்லைன்னா ஏதாவது பாலடைஞ்ச வீடு, இந்த மாதிரியான இடங்கள் இருந்ததுன்னா அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் தூவி விட்டு வந்துட்டிங்கனாவே இதில் நீங்கள் ஆவாகனம் படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த தேவதையானது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த வழியாக போகும்போது அவங்களுக்கு பிடிச்சிரும். இப்போ அவங்கள மனசை மாற்றி அவங்கள வந்து மனம் திருத்தி மிக விரைவில் தேடி வர வச்சிருன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.